அனைவருக்கும் வணக்கம். இது free Vedic astrology Tamil. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு பெண் ஜாதகம் பார்க்க போகிறோம். இது ஒரு பெண் ஜாதகம், வாங்க பார்ப்போம். ஸ்டோரி ஆஃப் காட்ஸ் 5149. எனக்கு பார்த்து சொல்வீங்களா ப்ளீஸ்? அம்மா அப்பா அம்மா கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, சொந்த பந்தம் இல்லை. கணவர் வீட்டோட மாப்பிள்ளை 30 ஆண்டுகள் என் வீட்டை தவிர வெளியுலகம் பார்க்கல. என் படிப்பு நாட்கள் தவிர ஒருத்தர் நிழலில் தான் என் வாழ்க்கை இருக்குது. முருகன் ஆணையா என் பிள்ளைகள் தானா இந்த உயிர் இன்னும் இருக்குது. இந்த நிலை எப்பொழுதும் மாறும். வெற்றி ஒன்று என் வாழ்க்கையில் இருக்கா கொஞ்சம் பார்க்கிறேன். 16/10/92, 16/10/92, 4:32 PM Manapparai. So இவங்களுக்கு வந்து இப்போ 32 வயசு ஆகுது. ஸோ இப்போ உங்கள் ஜாதகத்தை பார்ப்போம். இது ஒரு பெண் ஜாதகம், வாங்க பார்ப்போம். லக்கணம் வந்து மீன லக்கணம், ராசி வந்து ரிஷப ராசி. லக்கணம் வந்து மீன லக்கணம், மீன லக்கணம் ரிஷப ராசி, மீன லக்கணம் ரிஷப ராசி. ஸோ லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல உச்ச சந்திரன், உச்சம் பெற்ற சந்திரன் கூட கேது இருக்கார். லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல உச்சம் பெற்ற சந்திரன் இருக்கார், கூடவே கேது இருக்கார். லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் மற்றும் குரு இருக்காங்க. லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல புதன் இருக்காருங்க. லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்காங்க. லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்காங்க. ஸோ மீன லக்கணம், மீன லக்கணம். ஸோ லக்கணம் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. மீன லக்கணம், லக்கணம் வந்து சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா உங்கள் லக்கண அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடமான கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம். அந்த ஏழாம் இடத்துல லக்ன அதிபதியான குரு பகவான் இருக்கார். அந்த குரு பகவானோட ஏழாம் பார்வை லக்னத்துக்கு மேலே விடுது. குரு பகவானோட ஏழாம் பார்வை சுப கிரகமான குருவோட ஏழாம் பார்வை லக்னத்தில் விழுது, லக்னத்தில் விழுது. ஸோ உங்களுக்கு லக்னம் சுபத்துவமாக இருக்குது. ஸோ உங்கள் மீன லக்கணம், அந்த மீன லக்கணம் வந்து சுபத்துவமாக இருக்குது. லக்கணம் தான் ஒருத்தரோட கேரக்டரு, ஒருத்தரோட பர்சனாலிட்டியை குறிக்கக்கூடியது லக்கணம். ஸோ குரு வந்து ஏழாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணம் வந்து சுபத்துவமாக இருக்குது. உங்கள் லக்ன அதிபதி, அதுவும் லக்ன அதிபதி மட்டும் 10ஆம் இடத்து அதிபதி. லக்னம் வந்து 7 டிகிரி, குரு வந்து 7 டிகிரி. ஸோ குரு வந்து லக்னத்தையே பார்த்து சுபத்துவப்படுத்துறாரு. குருவோட ஏழாம் பார்வை லக்ன புள்ளியில் விழுது. குருவோட ஏழாம் பார்வை லக்ன புள்ளியிலையும் விழுது. ஸோ லக்னம் நல்ல சுபத்துவமாகுது. லக்னாதிபதி குரு பகவான், லக்னாதிபதி குரு பகவான் ஏழாம் பார்வையாக லக்னத்தை சுபத்துவப்படுத்துறாரு. ஸோ லக்னங்கிறது ஒருத்தரோட கேரக்டர் எப்படி இருப்பார், ஒருத்தர் எப்படி செயல்படுவார், ஒரு நல்லவராக கெட்டவராக குறிக்கக்கூடியது லக்னம். ஸோ லக்னம் சுபத்துவமாக இருக்குது. மீன லக்னத்துக்கு குரு பகவான் வந்து லக்ன அதிபதி மற்றும் 10ஆம் இடத்து அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி. ஸோ சுப கிரகமான குரு பகவானோட ஏழாம் பார்வை லக்னத்தை சுபத்துவப்படுத்துது, லக்ன புள்ளியும் சுபத்துவப்படுத்துது.
குரு வந்து 7 டிகிரி. லக்ன புள்ளியை பாருங்கள், லக்ன புள்ளியும் 7 டிகிரி. ஸோ லக்னத்தை நல்லா சுபத்துவப்படுது. ஸோ லக்னம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, லக்னம் நல்லா சுபத்துவமாக இருக்குது, லக்னம் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது, லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்குது, லக்னம் சுபத்துவமாக இருக்குது. ஸோ மீன லக்னத்துக்கு லக்ன அதிபதியான குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். குரு வந்து குருவும் சூரியனும் சேர்க்க மாதிரி தெரியும். அங்கே இங்கே வந்து குருவும் சூரியனும் சேரலை. இந்த ஜாதக கட்டத்தில் குருவும் சூரியனும் சேர்க்க மாதிரி தெரியும். இங்கே குரு வந்து 7 டிகிரி, சூரியன் வந்து 29 டிகிரி. இங்கே குரு வந்து 7 டிகிரி, சூரியன் வந்து 29 டிகிரி, 29 டிகிரி. ஸோ கிட்டத்தட்ட 22 டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்குது. 22 டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்குது. குரு வந்து 7 டிகிரி, சூரியன் வந்து 29 டிகிரி, கிட்டத்தட்ட 22 டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்குது. ஸோ குரு வந்து அஸ்தங்கம் அடையலை. லக்ன அதிபதியான குரு பகவான் வந்து அஸ்தங்கம் அடையாதது நல்ல அமைப்பு. ஸோ குரு நல்லா வலுவாக இருக்கார். ஸோ லக்ன அதிபதியான குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல நல்லா வலுவாக இருக்கார். குரு வந்து லக்னத்தை பார்க்குறாரு. குரு வந்து ஏழாம் இடத்துல நல்லா வலுவாக இருந்து குரு வந்து ஏழாம் பார்வை லக்னத்தை பார்த்து லக்னத்தை சுபத்தைப்படுத்தாரு. குருவோட அஞ்சாம் பார்வை 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. குருவோட அஞ்சாம் பார்வை 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. குருவோட அஞ்சாம் பார்வை சுப கிரகமான குருவோட அஞ்சாம் பார்வை சனி பகவானையும் பார்க்குறாரு. சனியையும் பார்க்குறாரு. ஸோ சனியும் சுபத்துவமாகுது, 11ஆம் இடமான லாபஸ்தானமும் நல்லா சுபத்துவமாகுது. ஸோ லக்ன அதிபதி குரு பகவான் நல்லா வலுவாக இருக்கார். வீடு கொடுத்த புதன் வந்து லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல தன்னோட நண்பரோட வீடான சுக்கிரனோட வீட்டில் புதன் இருக்கார். வீடு கொடுத்த புதனும் நல்லா வலுவாக இருக்கார். ஸோ லக்ன அதிபதிக்கு வீடு கொடுத்த லக்ன அதிபதி குரு பகவானுக்கு வீடு கொடுத்த புதன் பகவான் வந்து புதன் வந்து லக்னத்துக்கு 8ஆம் இடமான துலாம் ராசியில் இருக்கார் புதன் பகவான். ஸோ புதன் வீடு கொடுத்த புதனும் நல்லா வலுவாக இருக்கார், நல்ல சுபத்துவமாக இருக்கார். ஸோ புதனும் நல்ல நிலைமையில இருக்கார். ஸோ லக்ன அதிபதியான குரு பகவான் வந்து நல்ல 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 வலுவாக இருக்கார், நல்ல சுபத்துவமாக இருக்கார். லக்ன அதிபதியான குரு பகவான் நல்ல சுபத்துவமாக இருக்கார். ஸோ குரு வந்து நல்ல வலுவாக இருக்கார், குரு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ லக்னம் மற்றும் லக்னாதிபதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ லக்னம் மற்றும் லக்னாதிபதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நல்ல வலிமையாக இருக்குது. லக்னம் மற்றும் லக்னாதிபதி நல்லா சுபத்துவமாக இருக்குது, நல்ல சுபத்துவமாக இருக்காங்க. ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். ஸோ சனி வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாங்க. செவ்வாயோட எட்டாம் பார்வை சனி மேலே படுது. இருந்தாலும் கூட குருவோட அஞ்சாம் பார்வை சனி மேலே படுது. சனி வந்து ஓரளவு நல்லா சுபத்தமாக இருக்குது. ஏன்னா குருவோட அஞ்சாம் பார்வை சனி மேலே படுது, செவ்வாயோட எட்டாம் பார்வையும் படுது. இந்த மீன லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து யோகாதிபதி. ஸோ செவ்வாயோட எட்டாம் பார்வையும் சனி மேலே விழுது, லக்னாதிபதி குரு பகவானோட அஞ்சாம் பார்வையும் சனி மேலே படுது.
குருவோட அஞ்சாம் பார்வை சனி பகவான் மேலே விழுது. ஸோ சனி வந்து சுபத்துவமாகுது. ஸோ சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். செவ்வாயோட எட்டாம் பார்வை விழுந்தாலும் லக்ன அதிபதியான குரு பகவானோட அஞ்சாம் பார்வை சனியை சுபத்துவப்படுத்துது. ஸோ சுபத்துவ சனி பார்வை சுபத்துவ சனியோட பார்வை வந்து கெடுக்காது. ஸோ சனி வந்து ஏழாம் பார்வையை அஞ்சாம் பாவத்தை பார்த்தாலும் அந்த அஞ்சாம் பாவத்தை கெடுக்காது. அந்த அஞ்சாம் பாவத்தை கெடுக்காது. ஸோ உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவம் நல்ல நியூட்ரலாக இருக்குது. லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவம் நல்ல நியூட்ரலாக இருக்குது. ஸோ செவ்வாயோட எட்டாம் பார்வை சனி மேலே விழுந்தாலும் உங்கள் லக்னம் அதிபதினா குரு பகவானோட அஞ்சாம் பார்வை சனி மேலே படுது. ஸோ சுபத்துவ சனி பார்வை வந்து கெடுக்காது. ஸோ சனி வந்து அஞ்சாம் இடத்தை பார்த்தாலும் சுபத்துவ சனி பார்வை, ஸோ உங்கள் அஞ்சாம் இடத்தை கெடுக்காது. அஞ்சாம் இடம் நியூட்ரலாக இருக்குது. சனி வந்து மூணாம் பார்வை லக்கணத்தை பார்த்தாலும் குருவோட அஞ்சாம் பார்வை வாங்கிய சனி பகவான் சுபத்துவ சனி. ஸோ சுபத்துவ சனி பார்வை வந்து கெடுக்காது. சுபத்துவ சனி வந்து லக்கணத்தை பார்த்தாலும் லக்கணத்தை கெடுக்காது. உங்கள் சுபத்துவ சனி மூணாம் பார்வையை லக்கணத்தை பார்த்தாலும் உங்கள் லக்கணத்தை கெடுக்காது. சுபத்துவ சனி ஏழாம் பார்வையை அஞ்சாம் இடத்தை பார்க்குறாங்க, இருந்தாலும் உங்கள் அஞ்சாம் இடம் கெடுக்காது. ஏன்னா அது சுபத்துவ சனி. ஸோ உங்கள் அஞ்சாம் இடம் நல்லா நல்லா நியூட்ரலாக இருக்குது. சனி சுபத்துவ சனி பார்த்தாலும் சுபத்துவ சனி பார்வை கெடுக்காது. ஸோ உங்கள் அஞ்சாம் இடம் நல்லா நியூட்ரலாக இருக்குது. லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி சந்திரன் வந்து உச்சமாக இருக்கார். கூட கேதுவும் இருக்கார். லக்னத்துக்கு மூணாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன் கேது இணைவு. ஸோ சந்திரன் வந்து 25 டிகிரி, கேது வந்து 29 டிகிரி. ஸோ குருவோட ஒன்பதாம் பார்வை கொஞ்சம் விலகி இருக்குது சந்திரனுக்கு. சுக்கிரன் ஏழாம் பார்வையை பார்த்தாலும் சுக்கிரன் வந்து 2 டிகிரியில் இருக்குது. ஸோ சுக்கிரனோட சுப பார்வையும் கொஞ்சம் விலகி இருக்குது. ஆனால் உங்கள் லக்கணத்துக்கு மூணாம் இடம் நல்ல நல்ல சுபத்துவமாக இருக்குது. உங்கள் லக்கணத்துக்கு மூணாம் இடம் தான் தைரியத்தை குறிக்கக்கூடியது. அந்த தைரியத்தை குறிக்கக்கூடிய மூணாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்குது. குருவோட ஒன்பதாம் பார்வையும் சுக்கிரனோட ஏழாம் பார்வையும் உங்கள் லக்கணத்துக்கு மூணாம் இடமான தைரியஸ்தானத்தை நல்ல சுபத்துவப்படுத்துது. ஸோ நீங்கள் ரொம்ப ரொம்ப போல்டான ஆள். நீங்கள் ரொம்ப போல்டாக இருப்பீங்க. ரொம்ப போல்டான ஆள். ஏன்னா லக்னமும் சுபத்துவம், லக்னம் அதிபதியும் நல்ல சுபத்துவம், மூணாம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஆனால் குரு மற்றும் சுக்கிரனுடைய பார்வை வந்து சந்திரன் மேலே விடலை. ஸோ சந்திரன் வந்து கேதோட இணைஞ்சிருக்காரு. ஸோ அது மட்டும் தான் கொஞ்சம் மைனஸு. சந்திரன் உச்சமாக இருந்தாலும் கேதோட சேரக்கூடாது. ஸோ சந்திரன் உச்சமாக இருக்குது, இருந்தாலும் கூட கேதோட சேரக்கூடாது. ஸோ அது மட்டும் தான் கொஞ்சம் மைனஸ். உங்கள் லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானமும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா ராகு இருந்தாலும் கூடவே சுக்கிரனும் இருக்கார். ஸோ உங்கள் லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம்னா பாக்கியஸ்தானமும் நல்ல சுபத்துவமாக இருக்குது. பாக்கியஸ்தானம் நல்ல வலிமையாக இருக்குது. ஸோ ஒன்பதாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் வந்து 2 டிகிரி.
ராகு வந்து 29 டிகிரி, சுக்கிரன் வந்து 2 டிகிரி, ராகு வந்து 29 டிகிரி. ஸோ சுக்கிரன் வந்து நல்ல வலிமையாக இருக்கார். சுக்கிரன் வந்து நல்ல வலிமையாக இருக்கார். உங்கள் லக்கணத்துக்கு மூணாம் இடத்த அதிபதி தைரியத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நல்ல சுபத்துவமாக இருக்கார். சுக்கிரன் வந்து ராகுவோட சேரலை. சுக்கிரன் வந்து ராகுவோட சேரலை. ஸோ சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நல்லா வலுவாக இருக்கார். சுக்கிரன் வந்து ராகுவோட சேரலை. சுக்கிரன் வந்து ராகுவோட சேரலை. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஸோ சுக்கிரன் வந்து மூணாம் இடத்த அதிபதியான சுக்கிரன் வந்து நல்லா வலுவாக இருக்கார். ஸோ சுக்கிரன் வந்து நல்ல வலிமையாக இருக்கார், நல்ல சுபத்துவமாக இருக்கார். சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வையாக தன்னோட வீட்டை பார்க்குறாரு. ஸோ மூணாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்குது. மூணாம் அதிபதி நல்லா வலுவாக இருக்கார். ஸோ லக்னம் லக்னாதிபதி மூணாம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. மூணாம் அதிபதியான சுக்கிர பகவானும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்லா வலிமையாக இருக்கார். சுக்கிரனோட ஏழாம் பார்வை தன்னோட சொந்த வீட்டை பார்க்குறாரு. ஸோ சுக்கிரன் நல்லா வலிமையாக இருக்கு. ஸோ நீங்கள் ரொம்ப போல்டான பர்சன். உங்கள் லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல நல்லா வலிமையாக உட்காராரு. ஸோ இது நல்லா. உங்கள் லக்கணத்துக்கு யோகாதிபதியான செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல உட்காராரு. லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி அவர் 4ஆம் இடத்துல நல்லா வலிமையாக உட்காந்துருக்காரு. நாலாம் இடங்கிறது தாய் ஸ்தானம், படிப்பை குறிக்கக்கூடிய ஸ்தானம், வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் போய் செவ்வாய் உட்கார்றாரு. ஸோ செவ்வாய் வந்து நல்லா வலிமையாக இருக்கார். செவ்வாய் வந்து நல்லா வலிமையாக இருக்கார். ஸோ செவ்வாயும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த லக்கணத்துக்கு பாதக அதிபதி புதன் பகவான். அந்த புதன் வந்து 8ல் போய் மறைகிறாரு. ஸோ உங்களுக்கு 8ஆம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. 8ஆம் அதிபதியான சுக்கிரனும் நல்ல வலிமையாக இருக்கார், நல்ல சுபத்துவமாக இருக்கார். ஸோ 8ஆம் அதிபதியான சுக்கிரனும் நல்ல 8ஆம் அதிபதியான சுக்கிர பகவானும் லக்கணத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறது நல்ல அமைப்பு. ஸோ உங்களுக்கு ஆயுளும் நல்லாயிருக்கும், ஆயுள் நல்லாயிருக்கும். ஸோ புதன் வந்து 8ல் மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பாதக அதிபதி அந்த புதன் வந்து 7ஆம் பார்வையாக லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துறாரு. ஸோ 2ஆம் இடங்கிறது வருமான ஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம். ஸோ புதனோட 7ஆம் பார்வையில் லக்கணத்துக்கு 2ஆம் இடம் நல்லா சுபத்துவமாகுது. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஸோ நீங்கள் வந்து நீண்ட ஆயுள் வாழ்வீங்க. நீங்கள் வந்து நீண்ட ஆயுசு நீ நல்லா வாழ்வீங்க. நீ நீண்ட ஆயுசாக நல்லா வாழ்வீங்க. ஸோ அடுத்த பையில் பார்ப்போம், பார்ட் 2ல் பார்ப்போம். அந்த ஜாதகத்தை பார்ட் 2ல் பார்க்கலாம். பார்ட் 2ல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.